இதய தெய்வங்கள் டாக்டர் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர், டாக்டர் புரட்சித் தலைவி அம்மாவை வணங்கி கடந்த 30ஆம் தேதி கோபிச்செட்டிப்பாளையம் சட்டமன்ற தொகுதியில் நடைபெற்ற மக்களை காப்போம் தமிழகத்தை மீட்போம் என்ற எழுச்சி பயணத்தில் நம்முடைய புரட்சி தமிழர் அண்ணன் edapadiyar உடைய நிகழ்ச்சியிலே கலந்து கொள்வதற்காக வருகை தந்த அன்பு சகோதரர் திரு அர்ஜுனன் அவர்கள் மாரடைப்பால் மரணமடைந்தார்கள். அவருக்கு நம்முடைய பொதுச் செயலாளர் அண்ணன் edapadiyar அவர்கள் 1ஆம் தேதி நேரடியாக வருகை தந்து கோபிச்செட்டிப்பாளையம் அரசு மருத்துவமனையில் அவருக்கு மலர் வளையம் வைத்து அஞ்சலி செலுத்தி அவருடைய குடும்பத்தாருக்கெல்லாம் ஆறுதல் தெரிவித்து மாவட்ட கழகத்தின் சார்பாக குடும்ப நல நிதியாக ரூபாய் 10 லட்சத்துக்குண்டான காசோலை, வரைவு காசோலையை வழங்கினார். அப்பொழுது அவர் மீண்டும் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பாக, தலைமை கழகத்தின் சார்பாக ரூபாய் 10 லட்சம் ரூபாய் வழங்கப்படும் என்று அறிவித்தார்கள். அதன் அடிப்படையில் நேற்றைய தினம் நம்முடைய பொதுச் செயலாளர் அவர்கள் அதற்குண்டான காசோலையை கொடுத்தனுப்பி இன்றைக்கு நாம் நேரடியாக வருகை தந்து திரு அர்ஜுன் அவருடைய குடும்பத்தாருக்கு இதில் இருக்கிற அவங்களுடைய தாய் சகோதரிகளை எல்லாம் சந்தித்து அந்த காசோலையை வழங்கியிருக்கிறோம். இன்னும் அவர்களுக்கு என்ன தேவை இருக்கிறது என்பதை கேட்டறிந்திருக்கிறோம். அனைத்தையும் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பாக செய்து கொடுக்கப்படும் என்பதை உங்களுக்கு தெரிவித்துக் கொள்கிறேன். ஏற்கனவே மாவட்ட கழகத்தின் சார்பாக 10 லட்சம், தலைமை கழகத்தின் சார்பாக மாண்புமிகு பொதுச் செயலாளர் அவர்கள் சார்பாக 10 லட்சம், ஆக மொத்தம் 20 லட்சம் ரூபாய் அந்த குடும்பத்துக்கு வழங்கப்பட்டிருக்கிறது. அதாவது இன்றைக்கு நாம் எதிர்க்கட்சியாக இருக்கிறோம். அதனுடைய சகோதரி +2 படித்திருக்கிறதாக சொல்லியிருக்கிறார். இந்த சூழ்நிலையில் நாம் அவர்களுக்கு வேலை வழங்க முடியாது. ஆட்சி அதிகாரம் வருகிற காலத்தில் அவருடைய கல்வி தகுதிக்கு அடுத்தபடியாக கல்வி தகுதிக்கு தகுந்தபடி நம்முடைய பொதுச் செயலாளர் விழாமத்து கொண்டு போய் நடவடிக்கை எடுக்கப்படும் என்ற விவரத்தை அவரிடத்தில் சொல்லியிருக்கிறோம்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள namadhuamma இணையதள தொலைக்காட்சியை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல்